ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து தென்னங்குடியில் இருக்க காலபைரவர் கோயிலுக்கு தான் போகிறோம். அங்கே வந்து இன்றைக்கி வந்து பௌர்ணமி பூஜை நடக்கும். வாங்க அங்கே போய் என்னெல்லாம் நடக்குது, எப்படிலாம் இருக்குது, தியாலாம் எப்படி கிளம்பியிருக்கா, தர்ணிஷ் எப்படி கிளம்பியிருக்கான், நம்மளாம் எப்படி போகிறோம், சாமி எப்படி கும்பிட்றோம், அங்கே என்ன விசேஷம் அப்படின்றத எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் இப்போ தான் வந்து அந்த vlog வந்து ஃபஸ்ட்டு தடவை வரோம். ஃபஸ்ட்டு தடவை அந்த அந்த கோவிலை வந்து vlog எடுக்க போகிறோம். சரி வாங்க போகலாம். எங்கள் அத்தையெல்லாம் கிளம்பிட்டாங்க. இன்னொரு அத்தை, எங்கள் அத்தை வந்து கிளம்பலை. இவங்க வந்து சின்ன அத்தை, அது வந்து பெரிய அத்தை. அவங்க வந்து குளிச்சுட்டு வரணும். நம்ம தியா தர்ணிஷ்லாம் குளிக்க வச்சு கிளப்பிட்டோம், கொண்டு போய் விட்டுட்டோம். விட்டுட்டு ஒவ்வொரு தடவையாக பைக்கில் போயிட்டு போயிட்டு வரேன். சரி வாங்க நம்ம போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு. நம்ம வாழைத்தார் வந்து நம்ம மரத்தில் இது பண்ணது. நம்ம வந்து இந்த காலபைரவர் கோயிலுக்கு தான் நம்ம போய் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். வாங்க காலபைரவர் கோயிலுக்கு கொண்டு போய் இந்த பழத்தை கொடுத்துடலாம். தியா தரணிஸ் அத்தையெல்லாம் விட்டாச்சு. இப்போ இந்த அத்தையை கூட்டிகிட்டு, எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு வாழைத்தாரையும் கொண்டு போயிட்டு நம்ம வாங்க போய் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வருவோம். 108 தட்டு, 108 போர் 50 ரூபாயா பிடிங்க.
108 பேப்பரையும் பிரிக்கங்காட்டி 108 பையன்னா 20 பைக்கு எவ்வளோ பைய பிரிச்சிருப்போம்.
இந்த 10 ரூபா இருக்குது, எடுத்துகிட்டு வந்து தரேன். இருங்கக்கா 10 ரூபா தரேன், நீங்கள் வாங்கிட்டு வாங்க. இந்தாங்கக்கா 10 ரூபா.
Thank you.
ஆ சரி வாங்க போவோம். போங்க, நடந்து போங்க. அத்தை அங்கே உட்காந்துருக்காங்க. அங்கே உள்ளே போடுறது அத்தை போட்டுக்கலாம் அத்தை. இது வந்து அக்னி காளி அம்மன் இங்கே இருக்கிறது. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம். தியா தானிஷ்லாம் உள்ளே போயிட்டாங்க. இது வந்து பௌர்ணமி பூஜை இல்லை, அஷ்டமி பூஜை. தேய்புரை அஷ்டமி பூஜை நடக்கும். அதுக்கு தான் இங்கே இருக்காங்க. சரி வாங்க. இன்னைக்கு வந்து பைரவரை கும்பிட்டா கடன் வந்து சீக்கிரம் அடையும். அதுக்கு தான் வந்து வந்திருக்கோம். சரி வாங்க நம்ம போவோம். இங்கிட்ட ஒரு வழி இருக்குது, அங்கிட்ட ஒரு வழி இருக்குது, ரெண்டு வழி இருக்குது மொத்தம். கொட்டவாதில் என் கையினால வேண்டிக்கிட்டு கொட்டணும். எவ்வளோ பேர் விளக்கு வந்து போட்டிருக்காங்க.
அருள்மிகு ஸ்ரீ காலபைரவர் திருக்கோவில் தென்னங்குடி. வாங்க போவோம். எங்கள் அத்தை வந்து விளக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே மரமே எலும்புச்சம்பழம் மரம் தாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல தெரியுதா எலும்புச்சம்பழம்? வாங்க நம்ம உள்ள போகலாம். திரை போட்டிருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளோ விளக்கு போட்டிருக்காங்க, எவ்வளோ விளக்கு போட்டிருக்காங்க பாருங்க அத்தை. வாங்க. துர்க்கை அம்மன். தட்சணாமூர்த்தி. தானிஸ்தியாகலாம்.
சாப்பிட்டியாளா?
சிங்கப்பூர்ல
பார்த்தே வெகு காலமாச்சு. எத்தனை ஊர்ல இருக்குது?
ரெண்டு மவளுக.
பொண்ணுக்கு பையன் கிடையாதா?
ரெண்டுமே பொண்ணு.
கத்திரிக்காய் போட்டுருக்காங்களாமா சாம்பார்ல.
ரசம் வாங்கிக்கோங்க.
எனக்கு ரசம் ஊற்றி.
இப்போ வந்தோம், சாமி கும்பிட்டோம், சாமி கும்பிட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதான். வாங்க.
இப்போ நம்ம வந்து மோர் வாங்க போகிறோம். இதில் கொஞ்சோண்டு எங்கள் தாத்தா வந்து வாங்கிட்டு வர சொன்னார், வாங்க போவோம். இப்போ இதில் வந்து எங்கள் மாமனார் எல்லாமே சாப்பிட போயிட்டாங்க. எங்கள் மாமனார், எங்கள் அத்தை, எங்கள் சித்தி, எங்கள் சித்தி இல்லை எனக்கு அத்தை, செல்வாவுக்கு வந்து சித்தி, அவங்க எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. இதான் யாகசாலை காலையில் பற்ற வச்சது, எப்படி திப்பு திப்புன்னு எரியுது பாருங்க. தியா வந்து ஐஸ் வாங்காமல் வீட்டுக்கு போயிட்டா. அவளுக்கு இப்போ நாங்கள் இதுக்கு போயிட்டு போவேல தியாவுக்கு வந்து வாங்கிட்டு போவோம். இப்போ வந்து தரணீஷ் வந்து ஐஸ்கிரீம் வந்து வாங்கி சாப்பிட போகிறாராம். அங்கிட்டு போ, முக்காடெலாம் போடாத, கோயிலுக்கு வந்து முக்காடு போடக்கூடாது. வாங்கிக்கோ, எந்த ஐஸ் வேணுமோ வாங்கிக்கோ. சாக்கோபார் இருக்கா? ஆ, சேமியா ஐஸ் மட்டும்தானா?
சேமியாஸ் மட்டும்தான் இருக்குது.
அது ஒன்று கொடுங்க. இந்த இதுதான்.
ஐஸ் தான் தரேன். சேமியா லைட்டா.
எவ்வளோண்ணா?
ஒன்று போதும், ஒன்று போதுமா?
ஆ, ஒன்று போதும். ஆ, மீதி மீதி காசு.
ம்.
வேறு இல்லை, இதான் இருக்குது.
சேமியா ஐஸ் மட்டும்தான் இருக்கும்.
வேணாமா வேணாமாங்க, இது என்ன?
குல்பி தரவா? குல்பி இது 10 ரூபா.
சரி பார்ப்போம்.
சரி,
அப்போ அங்கே இருக்க அதை கொடுங்கங்க. ஆ, என் பிள்ளை.
நல்லா இருக்கா? மீதி 10 ரூபா கொடுங்கண்ணா.
அந்த தரேன்.
பாப்பா. அஷ்டமி பூஜைனால அவ்வளோ கூட்டம் வந்துருந்துச்சு. காலையில் 9 மணிலேருந்து இப்போ 11, 12 மணி வரைக்கும் செம்ம கூட்டம். சாமி கும்பிட்டு டக்கு டக்குன்னு எல்லாருமே போய் சாப்பாடு ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் போய் சாப்பிட்டோம். சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், பாயாசம் அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. கோவில் வந்து இந்த பக்கம் உள்ள ஒரு ஆர்ச் இருக்குல்ல, அங்கே வந்து உள்ள சாமி இருக்குது. இன்னொன்று வந்து இங்கிட்டு சுற்றி போனோம் அப்படின்னா ரோட்டு மேலேயே வந்து ஒரு சாமி இருக்குது. அதுவும் காலபைரவர் தான், இதுவும் காலபைரவர் தான். ஸோ நீங்களாம் தென்னங்குடி காலபைரவர் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா வரலையா அப்படின்றத கமெண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக கோயிலுக்கு வந்துட்டோம், சாமி கும்பிட்டோம், சாப்பிட்டுட்டோம். இப்போ நம்ம கிளம்பிட்டோம், ஐஸ்கிரீமும் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம், வாங்க போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.